கடந்த 2015ஆம் ஆண்டு பிரான்ஸ் சென்ற பிரதமர் NarendraModi ஒன்றிய அமைச்சரவையின் ஒப்புதல் கூட இல்லாமல் இந்திய இராணுவ விமானப்படை மேம்பாட்டிற்காக ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கு பிரான்ஸ் அரசுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டார். அதன்படி ஒரு ரஃபேல் விமானம் 1670 கோடி ரூபாய் என மொத்தம் 59,000 கோடிக்கு 36 ரஃபேல் போர் விமானங்கள் வாங்க முடிவு செய்யப்பட்டது. முன்னதாக முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது ஒரு விமானம் 526 கோடிக்கு ஒப்பந்தம் போடப்பட்ட நிலையில் மோடி ஆட்சியில் அதிக விலைக்கு வாங்குவது ஏன் என கேள்வி எழுந்தது. இதனிடையே இந்த ஒப்பந்தத்திற்காக பிரான்சின் டசால்ட் நிறுவனம் இந்தியாவில் உள்ள இடைத்தரகருக்கு 8 கோடியே 60 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்ததை அந்நாட்டின் ஊழல் தடுப்புத்துறை கண்டுபிடித்தது. இதைத் தொடர்ந்து பிரான்ஸ் நாட்டிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. ரஃபேல் ஊழல் வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்திய அரசுக்கு பிரான்ஸ் நீதிமன்றம் கடந்த ஜூலை மாதம் கடிதம் எழுதியது. ஆனால் வழக்கின் விசாரணையை தாமதப்படுத்த இரு அரசுகளும் முயல்வதாக மீடியா பார்ட் என்ற புலனாய்வு இதழ் ஏற்கனவே அம்பலப்படுத்தியது. இந்நிலையில் பிரான்ஸ் நீதிமன்ற விசாரணைக்கு மோடி அரசு ஒத்துழைக்க மறுப்பதாக மீடியா பார்ட் இதழின் கட்டுரையை மேற்கோள் காட்டி த வயர் இணைய இதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு 2 பிரெஞ்சு நீதிபதிகளால் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் சர்வதேச ஒத்துழைப்புக்கான முறையான விசாரணை கோரிக்கைக்கு இணங்க இந்திய அரசு மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த வழக்கு விசாரணையில் நீதிபதிகள் பெரும் தடையை எதிர்கொள்வதாகவும் மீடியா பார்ட் புலனாய்வு இதழ் கூறியுள்ளது.